டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம டிஆர்பி போர்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் இதை வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு ஏமாற்றத்தை கொடுத்த மாதிரி நீங்கள் யோசிச்சுன்னு இருந்திருப்பீங்க. அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். ஏன்னா எதுவுமே வந்து பார்த்தோன்னா எதுவுமே நம்ம கை விட்டுலாம் ஒன்றும் போகல, ஓகேவா? ஸோ நீங்கள் தான் படிச்சிருக்கீங்க. ஸோ நீங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உழைப்புக்கு நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், ஆனுவல் பிளானர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து TET EXAM அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. இது உண்மைதான், இல்லைன்னா நான் சொல்லலை. பட் TET EXAM நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்கு. இவங்க கோச்சிங் சென்டர் வச்சுன்னு இருக்காங்க, அதனால வந்து பார்த்தோன்னா வரும் தான் சொல்லுவாங்க அப்படின்றதெல்லாம் அது ரெண்டாவது பட்சம். பட் ஆஸ் ஒரு நானுமே வந்து பார்த்தோன்னா இந்த எக்ஸாம் எல்லாம் வந்து பார்த்தோன்னா கோச்சிங் கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், இல்லை இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா நானுமே ஒரு குவாலிஃபைடு கேண்டிடேட் கூட நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எக்ஸாம் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்னென்ன இருக்குதுன்னு சொல்றேன். அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கலான்ட்டு. ஃபர்ஸ்ட் விஷயம், இது வந்து ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் மட்டும்தான். இதுதான் வந்து கன்ஃபர்மேஷனு. இதுல நடக்கிறது, இதுல போறது மட்டும்தான் வந்து இந்த இயர் இயர் ஃபுல்லா வந்து பண்ண போறாங்க அப்படின்றதுலாம் ஒன்றும் கிடையாது. ஆனுவல் பிளானர்ல இல்லாத விஷயங்களையும் வந்து பார்த்தோம்னா பண்றதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் தாட்லேயே போயிடுவோம். அப்போ டென்டேட்டிவ்னு சொல்லும் போது மேபி ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர் அப்படின்ற ஒரு விஷயம் எதிர்பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி கூட ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர் விட்டுருக்குறாங்க. ஸோ அதில் ஒரு சில மாடிஃபிகேஷன் என்னென்னலாம் வந்து தேவைப்படுதோ ஒரு சில எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா ஆடுமே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர் விடும்போது மேபி இந்த எக்ஸாம் TET EXAM அப்படின்ற ஒரு விஷயத்த ஆட் பண்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ உங்களுடைய ஹோப் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் விட வேண்டாம். ஜஸ்ட் கொஞ்ச நாள் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இப்போதான் விட்டுருக்குறாங்க. ஆனுவல் ஆனுவல் பிளானர் இவ்வளோ நாள் கிடையாது, இப்போதான் விட்டுருக்குறாங்க. ஆஸ் சூன் அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணிக்காதீங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். அதே மாதிரி ப்ரொமோஷன் கேஸ் அப்படின்றது ஒன்று போயிட்டு இருக்கு. டெட்டு பாஸ் பண்ணாதான் ஹெச்எம் போஸ்டிங் வந்து போக முடியும், இல்லை டெட்டு பாஸ் பண்ணாதான் ஒரு பட்டதாரி ஆசிரியராக மாற முடியும். அதே மாதிரி இன்னும் இந்த டூ பர்சன்டேஜ் அமைச்சக பணியில கூட வந்து பார்த்தீங்கன்னா TET EXam அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கொண்டு வர போறாங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா TET EXam அப்படின்றது மேண்டட்ரியா மாத்திட்டு வர்றதால எப்போ வேணாலும் அந்த ப்ரொமோஷன் கேஸுடைய ரிசல்ட்னு வந்து பார்த்தோன்னா TET exam mandatory அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க as soon as T R B board வேறு வழி இல்லை, கண்டிப்பாக இந்த டெட் எக்ஸாம் பண்ணால் மட்டும்தான் அடுத்த ப்ராசஸ் அவங்க வந்து அந்த ஹெச்எம் போஸ்டிங் எல்லாம் பண்ணவே முடியும். இதில் வந்து நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து அந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்குது, அது அதனால வேணா மேபி டிலே ஆகலாமே தவிர்த்து, ஆனால் இது வராதுன்னு வந்து பார்த்தோன்னா அதுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்காது. இன்னொரு விஷயம், டெட்டுன்றது இப்போ நிறைய இடத்துல வந்து தேவைப்படுது, அது உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க, எங்கன்னா மைனாரிட்டி ஸ்கூல். இதுவே நான் மைனாரிட்டி ஸ்கூலா இருந்தா கூட அங்க டெட்டு தேவைப்படுது. அங்க ஆல்ரெடி கூட வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் டெட்டு தேவைப்படுது. ஸோ நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு நீடடு. அதே மாதிரி அப்படியும் ரெண்டாவது பட்சம் வரல அப்படின்னா ஒரு விஷயம் வேணா ஆஸ் எக்ஸாமினரா ஒரு தேர்வர்களா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணலாம். என்னன்னா ரெக்வெஸ்ட். நம்ம டிஆர்பி போர்டு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு வாட்டி பண்ணணும். டிஆர் டிஆர்பி போர்டுல இருந்து இந்த எக்ஸாமை ரெண்டு வாட்டி வந்து கண்டக்ட் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாச்சும் வந்து கண்டக்ட் பண்ணலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபுல்லாவே வரல, அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இல்லை அப்படின்னா இது உண்மையாலுமே ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் வரல. அப்போ இதுல வந்து வரலன்னா இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெளியில வந்துட்டு இருப்பாங்க. ஸோ நிறைய வந்து பாத்தீங்கன்னா பிஎட் முடிச்சவங்க, டிடிஎட் முடிச்சவங்க பேட்ச் பேட்சா வெளியில வரும்போது அப்போ அதனுடைய காம்படிஷன் லெவல் அதிகமாயிட்டே தான் போகுமே தவிர்த்து கம்மியாகாது. ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு வருஷமும் முடிச்சுட்டு வரவங்களுக்கு இங்க வாய்ப்பே கிடையாது. இப்போ முடிச்சுட்டு இப்போ வந்து உடனே நான் இப்போ முடிச்சுட்டு வரேன், எனக்கு வந்து இப்போ டெட் எக்ஸாமுக்குன்னு ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்தா தானே நான் என்ன பண்ண முடியும், எழுத முடியும். ஸோ அப்போ அந்த வாய்ப்பு இங்க நிராகரிக்கப்படுது எல்லாருக்குமே. ஸோ இது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு தெளிவா ஒரு ரெக்வஸ்ட் பேட்டர்ன்ல லெட்டர் மூலியமாவோ இல்லை இமெயில் மூலியமாவோ தெளிவா வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, இது வந்து நம்ம வந்து நம்ம எதுவும் நம்ம யாரையும் நம்ம வந்து மைண்ட் வாஷ் பண்ண போறதுல எதுவுமே இல்லை. ரெக்வஸ்ட் அப்படியே தான் நம்ம வந்து டிஆர்பி கிட்ட நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த எக்ஸாம் வைக்கிறதுக்கான ரெக்வஸ்ட் பேட்டர்னை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ காம்படிஷன் அதிகமாகும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து கொடுக்கலாம். இன்னொன்னு, புதுசு புதுசா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பாஸ் அவுட் ஆகி வரவங்களுக்கு இங்க வாய்ப்புகள் இல்லை. ஸோ ரெண்டாவது விஷயமா இதை வந்து நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இங்க டிடிஎட் முடிச்சவங்களுக்கு ஆசிரியர் வாரியம் இந்த தேர்வு வாரியத்துல வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லயுமே இப்போ டிடிஎட் முடிச்சுட்டு இருக்கிறேன், நான் வெறும் டிடிஎட் முடிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த வருஷம் எந்த எக்ஸாமுமே இல்லை அப்படின்றத நோட்டிஃபை பண்ணி காமிக்கலாம். வெறும் ஒரு டிகிரியும் ஒரு பிஎட் முடிச்சவங்களுக்குமே இங்க எக்ஸாம் கிடையாது. அப்போ பிஓ எக்ஸாம் மட்டும் தானே இருக்கு, வெரி லெஸ்.
வேக்கன்சி. ஓகேவா? அதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு வருஷம் வீணடிக்க முடியுமா அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டிடிஎட் முடிச்சவங்க வெயிட் பண்றாங்க, பிஎட் முடிச்சவங்க வெயிட் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு ஒரு வாய்ப்பு தரலாம். ஸோ இது வந்து ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் மட்டும்தான். இது வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் யாரும் கொடுக்க போறது இல்லை. ஒரு எலிஜிபிலிட்டி இதை வச்சு பார்த்தோன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஏதோ ஒரு அடுத்த ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்கோ எதுக்கோ தேவைப்படும். இல்லை நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பரேஷனை பண்ணியிருப்போம், அது வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது, நம்மளுக்கு மறந்துடக்கூடாது. இல்லை சப்போஸ் நியூ புக்கு மாத்துறாங்க, நியூ சிலபஸ் மாறுது அப்படின்னா இதெல்லாம் தேவைப்படாத போயிடுமோ. ஸோ ஏதோ ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு ஒரு சொல்ற விஷயத்த வந்து தெளிவாக நம்ம டிஆர்பி போர்டுக்கு எடுத்து சொன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்க எக்ஸாம்னு சொல்லும் போது ஆல்ரெடி நோட்டிபிகேஷன் விட்ட எக்ஸாமுங்களை தான் இப்ப வந்து நடத்த போறாங்க. TET EXAM நடத்தி செட் எக்ஸாம் வந்து நடத்தி முடிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோன்னா அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாம், அது வந்து பார்த்தோன்னா எப்படியும் அடுத்த மாசம் வந்து ஆல் டிக்கெட் விட்டு முடிக்க போறாங்க. இப்போ ஏப்ரல் மாசமும் முடிஞ்சு போச்சு. மே மாசம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா லா எக்ஸாம். ஸோ லா வந்து பார்த்தோன்னா அந்த ப்ரீ லா, ஸோ இதுவும் வந்து ஆல்ரெடி விட்ட எக்ஸாம் தான். ஏன்னா இப்போ வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன்லாம் விட்டு முடிச்சுட்டாங்க, அது வந்து ஜூன் மா மே மாசம் நடக்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்த ஃபோர் தௌசண்ட் வேகன்சிஸ் கண்டிப்பா இதுக்கு மட்டும் அவங்களுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும். இந்த ஒரு விஷயத்துக்காக TET EXAM வந்து பார்த்தோன்னா டிலே பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இதுக்கு அதுக்கும் ப்ராசஸ் வந்து பார்த்தோன்னா பேரலா நடந்தா கூட டெட் எக்ஸாமை ஈஸியாக நடத்தி முடிக்கலாம். அது நம்ம வந்து தெளிவாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு யூனியனா வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஆர்பி போர்டுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ரெக்வஸ்ட் பேட்டர்ன் கொடுத்தோம் அப்படின்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா இங்க வந்து இப்போதைக்கு எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு போஸ்ட் கிராஜுவேட்டட் முடிச்சவங்களுக்கு தான் இப்போ எக்ஸாம் அப்படின்ற மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் இருக்கு. அதே மாதிரி டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்களுக்கு ஒரு பிடி எக்ஸாம் இருக்கு. பட் டெட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணலை, எனக்கு வந்து ஒரு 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 பாசிபிலிட்டிஸ் கொடுத்தாக்கா நான் உள்ள வந்துருவேன், TET EXAM எழுதிட்டு நானுமே வந்து அந்த எக்ஸாமுக்கு வந்து ஒரு போட்டியாளராக வருவேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா எதிர்பார்க்குற ஒரு விஷயத்த நம்ம தெளிவாக ஒரு ஒரு கான்செப்டை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்க வேணா கொஞ்சம் வந்து இதை கன்சிடர் பண்ணுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்படி வந்து நம்ம இந்த டெட் எக்ஸாமை நம்ம ஆனுவல் பிளானருக்குள்ள கொண்டு வரலாம். ஏன்னா இது எல்லாமே டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் மட்டும்தான். எக்ஸாம்ல வந்து பார்த்தோன்னா இந்த ஆனுவல் பிளானர்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ தேர்வர்களுடைய ரெக்வஸ்ட் பேட்டர்னை பொறுத்து தான் கண்டிப்பாக இந்த ஆனுவல் பிளானர் அது நம்மளுக்கு ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானராக மாறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு. ஜஸ்ட் ஒரு வாட்டி வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அதில் நம்ம வந்து எக்ஸாக்டாக நம்ம வந்து பார்த்தோன்னா மாறிடும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஜஸ்ட் வந்து ஒரு ட்ரை, மாறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுக்கு நிறையவே இருக்கு. ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு எதனா கருத்து இருந்தால் கூட கமெண்ட்ல கொடுங்க.
Thank you. So உங்களுடைய கமெண்ட்ஸும் நீங்கள் கொடுங்க, ஓகேவா? ஸோ அதையுமே நம்ம வந்து கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். படித்தது எப்பவுமே வீணாகாது, அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. எதை வந்து படிக்கிறது எப்பவுமே வந்து வீணாக போகிறது இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள்ல ஒரு நாள் அதனுடைய தேவை நம்மளுக்கு வந்து இருக்கும். நம்மளுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு தான் போக போகிறோம். Thank you.